ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ.
ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராமநவமி 10 ரூபாய் கொடுத்தாவது இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பொருளை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால பல விதமான நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ என்னென்ன பொருட்களை வாங்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நவமி திதியும் புனர்பூசம் நட்சத்திரமும் சேரக்கூடிய அற்புதமான நாளில் தான் ஸ்ரீராம நவமி. இந்த நேரத்தில் தான் ஸ்ரீராமர் அவதரித்த புராணங்களில் ரொம்பவே முக்கியமான மனித அவதாரம் அப்படிங்கிறதால மனிதர்கள் சந்திக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் சந்தித்து நாட்டுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தின ராம அவதரித்த தினம்தான் நவமி. இந்த வருடம் ஸ்ரீ ராம நவமி ஞாயிற்றுக்கிழமையில் வரப்போகுது. கூடுதல் விசேஷம் திருமாலோட அவதாரங்களில் 7வது அவதாரமாக போற்றப்படக்கூடியது ஸ்ரீராமர் அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்து எப்படி வாழணும் வாழ்ந்து காட்டின உன்னதமான ஒரு அவதாரம். தச அவதாரங்களில் அதிகமாக போற்றி வணங்கக்கூடிய அவதாரம் இந்த ராம அவதாரம். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த அற்புதமான தினமாக இந்த ஸ்ரீ ராம நவமி இருக்குல்ல. அன்றைய தினம் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது ராமபிரான் அவ்வாறு வழங்கி வருவார். பூமியில் இருக்கக்கூடிய தர்மத்தை நிலைநாட்ட திரையோத யுகத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஒரு ராம அவதாரம். இந்த வருஷம் ஸ்ரீ ராமநவமி Apr-6 தேதி வருது. அன்றைய தினம் அதிகாலை 1:08 ஆரம்பித்து 7ஆம் தேதி அதிகாலை 12:25 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதே மாதிரி ராமபிரான் அவதரித்த அந்த புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது Apr-6 தேதி காலை 10 to 48 நிமிஷத்துக்கு ஆரம்பித்து மறாவது நாள் காலை 10:31 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நவமி திதி இரண்டும் சேரக்கூடிய நேரம் Apr-6 தேதி இருக்கு இல்லைங்களா, அன்றைய தினம்தான் ஸ்ரீராம நவமி. ராமபிரான் ரவிகுலம்னு அழைக்கப்படக்கூடியது வம்சத்தை தோன்றியவர். இந்த முறை சூரியன் குலம் அழைக்கப்படுகிறது. ராமநவமி வர்றதுக்கு கூடுதல் விசேஷம். இன்னொன்று அற்புதமான ஒரு நாள், 3 முக்கியமான தேவனோட பெறுவதற்கு ஒரு நாள் தான் இந்த ஒரு ஸ்ரீ ராம நவமி. ஸ்ரீராமரையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் ஒன்று சேர வணங்கும் போது சகல விதமான செல்வங்களும் சௌபாக்கியங்களும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸ்ரீ ராமநவமி வழிபடும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 10:30 மணி அப்படிங்கிறது ஸ்ரீராம நவமி 10:30 மணிக்கு முடிஞ்சிடுங்க. கோவில்களுக்கு போக முடிஞ்சவங்க போங்க. நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம், தப்பு கிடையாது. வீட்டில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேக கோலத்தில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இல்லைனாலும் தயவு செஞ்சு வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்கள். யார் ஒருத்தவங்க வீட்டில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் கொடுக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கோ அந்த வீட்டில் சண்டையே வராது, பிரச்சனை வராது, மனக்குழப்பம் இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை, கருத்து வேறுபாடுகள் நீங்கிவிடும். ஏற்கனவே கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை இந்த ஸ்ரீராம அந்த பட்டாபிஷேகம் கோலம் உங்களுக்கு வந்து தரும். ஸ்ரீராம நவமி அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பொருட்களை எத்தனை மணிக்கு வாங்கலாம்? காலையில் 10:30 மணியோட புனர்பூச நட்சத்திரம் முடிஞ்சிட்டாலும் நவமி திதி அப்படிங்கிறது முழுக்க இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 6 ராகு காலம் 12:10 யமகண்டம். இந்த இரண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நம்ம இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கலாம். அதில் முதல் முக்கிய பொருள் ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் அப்படிங்கிறது ஒரே ஒன்று மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மங்களகரத்தோட மறு உருவம், மகாலட்சுமி தேர் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். மஞ்சள் தூள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக முக்கியமான ஒரு பொருள் ராமரோட ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நாமக்கட்டி. நாட்டு மருந்து கடைகளில், கோவில்களில் இருக்கக்கூடிய தேவஸ்தான கடைகளில் கிடைக்கும். நாமக்கட்டி அப்படிங்கிறது எளிதாக கிடைக்கும். விலையும் ஒரு 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்கும்போது ஒரே ஒரு நாமக்கட்டியும் ஒற்றைப்படையில் வந்து வாங்கிக்கோங்க. நாமக்கட்டிகளை வாங்கிட்டு வந்து வீட்டோட பூஜை அறையில் வைத்து அதுக்கப்புறம் அதை நீங்கள் பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. இது மூலமாக ராம ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கே பரிபூர்ணமாக வந்து சேரும். அடுத்ததாக இந்த பதிவோடு ஆரம்பித்து நம்ம சொன்ன மாதிரியே ஏற்கனவே உங்கள் வீடு ஸ்ரீராம பட்டாபிஷேகம் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்லை, ரொம்ப பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் உங்கள் உள்ளங்கை அளவு கூட போதும். ஒரு புகைப்படத்தை வாங்கி வைக்க முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் அந்த புகைப்படம் வீட்டில் இல்லைங்கிறவங்க கட்டாயம் முதல் பொருளாக அந்த ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் மாதிரி ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்ததாக அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு நாள். சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் என்ன தெரியுமா? கோதுமை. கோதுமையோ கோதுமை சார்ந்த பொருட்களை தாராளமாக நீங்கள் இந்த ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வாங்கி வீட்டில் வைக்கிறது மூலிமா பலவிதமான தோஷங்களில் இருந்து விடுபட முடியும். 9 கிரகங்கள் இந்த நவகிரகங்களில் அழைக்கப்படக்கூடியது சூரிய பகவான் தான். 7 குதிரைகள் பூட்டின தேரில் சூரிய பகவான் வலம் வரக்கூடியவர். அந்த அளவுக்கு ராஜாவாக வாழக்கூடியவர் சூரிய பகவான். அப்பேற்பட்ட சூரிய பகவானை ஸ்ரீராம நவமி அன்னைக்கு வணங்கும் போது அதே மாதிரி அவருக்கு உகந்த இந்த கோதுமை தானியத்தை வாங்கி வீட்டில் வைக்கும்போது உடல் சம்மந்தப்பட்ட, மனம் சம்மந்தப்பட்ட இது மாதிரி வியாதிகள், தீராத வியாதிகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். அடுத்ததாக வலம்புரி சங்கு. நிறைய பேர் வீட்டில் சங்கு வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குது. சில பேருக்கு சங்கு வைத்து வழிபடுற ஆசை இருக்கும். ஆனால் அது கூட வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு குடும்பத்தோட சங்கு வைத்து வழிபடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வலம்புரி சங்கு ஒரிஜினல் வலம்புரி சங்கான்னு பார்த்து அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் சங்கு வழிபாடு செய்யலாம். சங்கு அப்படிங்கிறது கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுள் மகாவிஷ்ணு திருமால் பெருமாளுக்கு உகந்தது தான். அவதாரம் இருக்கக்கூடிய ஸ்ரீராமநவமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்காக சங்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபாடு நடத்துறது குடும்பத்துக்குள்ளே சுபிஷம் அதிகமாகும். அடுத்ததாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வீடு, நிலம், சொத்து இது சம்மந்தமான பேச்சுக்கள் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு நாளும் இந்த ஸ்ரீராம நவமி தான். பொதுவாக இந்த நவமி அப்படிங்கிறது வந்து பயன்படுத்த மாட்டாங்க, நல்ல விஷயத்துக்கு ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் வருடத்தில் ஒரு முறை ஸ்ரீராம நவமி இருக்குல்ல, இதை நம்ம ஒதுக்கவே முடியாது. ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களால் முடியும். வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள், பொருட்கள், சமையல் பொருட்கள், தனதானிய பொருட்கள் இது எல்லாத்தையும் தாராளமாக இந்த ஸ்ரீராம நவமி நாட்களில் வாங்கி வைக்கிறது விசேஷம்தான். ஆனால் இப்போ நம்ம சொல்லி இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, நாம கட்டி ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக படம், கோதுமை, மஞ்சள் இது போன்ற மாதிரி பொருட்களை குறைந்த அளவாவது வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு பொருள் இருக்குது, இது எல்லோரும் வாங்கக்கூடியது. மகாலட்சுமி தாயார் உருவம் பொறிக்கக்கூடிய வெள்ளி நாணயம் உங்களால் முடிஞ்சால் வாங்குங்க. ஒரு 2 கிராம்னு சொல்லி வெள்ளியில் நாணயம் வாங்கி வைக்கலாம். வீட்டோட பூஜை அறையில் ஸ்ரீராம நவமி படத்தில் கீழே வந்து வச்சுருங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு 10 மணிக்குள்ளே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நவமி திதிங்கிறது நாள் முழுக்க இருந்தாலும் புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது காலையில் 10:30 முடிஞ்சிடும். இல்லை எங்களுக்கு காலை நேரத்தில் பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னாலும் பரவாயில்லை, மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். இந்த ராகு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் 6 to 7 மணிக்கு கூட போயிட்டு தாராளமாக இப்போ நம்ம சொன்ன பொருட்களை முடிஞ்ச எல்லா பொருட்களையுமே வாங்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் இந்த பொருட்களை ஏதாவது ஒரு பொருள் மூலிமா ஸ்ரீராமரும் மகாலட்சுமி தாயாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களை பரிபூரணமாக வந்து ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக வாங்கி வைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராமருடைய அருள் கிடைக்கணும்னு விருப்பப்படுறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு எழுதுங்க, டைப் பண்ணுங்கள். நன்றி.